அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லா காவியம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம கொஞ்ச நாளாக பகவத்கீதையை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பகவத்கீதையில் நாலாவது ஸ்லோகத்தை பற்றி பார்ப்போம். போன ஸ்லோகத்தில் மூணாவது ஸ்லோகத்தில் துரியோதனன் ஆச்சாரியர்கிட்ட தன்னுடைய சீடன், அதாவது துரோணாச்சாரியோட சீடன் திருஷ்டத்யும்னன் நேர்த்தியான எப்படி படையை அணிவகுத்து வச்சிருந்தாருன்றதை சொல்லியிருந்தாரு. இந்த பதத்தில் அவர் என்ன சொல்றாருன்றதை பார்ப்போம். பதம் 4. அத்ரசூரமஹாஸ்வாச பீமார்ஜுன சமாயுதி யுயுதானு விராடஸ்ய சத்ருப மகாரதா. அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயாதனன், விராடன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர். இந்த பதத்துல ஆச்சாரியர்கிட்ட துரியோதனன் சொல்றாரு, ஆச்சாரியரே, உங்க அளவுக்கு சக்தி உள்ளவர்கள் அந்த படையில இல்லாட்டாலும் கூட நம்ம படைய சிதைக்கிற அளவுக்கு வீரர்கள், தோல்வியே அடையாதவர்கள் அந்த பக்கமும் இருக்கிறாங்க. அதனால இந்த வீரர்களையும் நீங்க கவனமா எதிர்கொள்ளணும் அப்படின்றத துரியோதனன் தன்னுடைய ஆச்சாரியர்கிட்ட சொல்றாரு. மேலும் அவர்கள் ஒரு ஒருத்தரும் எப்படிப்பட்ட வீரர்கள்லாம் பீமனும் அர்ஜுனனுக்கும் சமமான வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் குறிப்பிடுறாரு.
ஏன்னா பீமனோட போர்
திறனும் அர்ஜுனனோட சக்தியும் துரியோதனனுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, அந்த ஒவ்வொரு வீரர்களும் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வீரம் கொண்டவர்கள், இவங்களை நம்ம பார்த்து சரியான முறையில எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆச்சாரியர்கிட்ட துரியோதனன் சொல்றாரு. மேலும் பதம் 5, பதம் 6ன்னு பார்த்துருவோம். ஏன்னா எந்தெந்த வீரர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொல்லிட்டு இதே பதத்துல நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அந்த காலத்துல போர் முறைகள் இருக்குல்ல, மகா மகாரதர்கள், மகாரதர்கள், அதிரதர்கள், ரதர்கள், அக்ரதர்கள் சொல்லிட்டு ஒரு ஒரு போர் வீரர்களும் எத்தனை பேர் கூட எதிர்க்கலாம், எத்தனை பேர் கூட சண்டையிடலாம், ஒரு ஒரு போர் வீரர்கள்கிட்ட என்னென்ன ஆயுதம் இருக்கும், இந்த மகாரதர்கள்லாம் யாரு, அக்ரதர்கள்லாம் யாருன்னு சொல்லிட்டு சாஸ்திரம் புராணங்கள் என்ன சொல்லுதுன்றதை நம்ம இந்த பதத்துல பார்ப்போம். பதம் 5. துஷ்டகேதுஷ் கேசிதான காசிராஜஸ்ய வீரியவான் புருஷித் குந்திபோஜஸ்ய ஷப்யஷ் நரபுங்கவா. மேலும் துஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஷித், குந்திபோஜன், ஷப்யன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். இந்த ஒரு ஒரு போர் வீரர்களும் மிக சிறந்த வீரர்கள். இவர்கள்கிட்ட நம்ம படையை மிக கவனமா பாதுகாக்கணும். இல்லைன்னா நம்ம படையை இவர்கள் எல்லாம் சேதப்படுத்தக்கூடிய அளவுக்கு மிக சாத்தியமான வீரர்களா இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் தன்னுடைய ஆச்சாரியார்கிட்ட சொல்றாரு. அடுத்த பதமான ஆறாவது பதத்தையும் இதே நம்ம பகுதியிலே பார்ப்போம்.
பதம் 6. யுதாமன்யுஷ விக்கிரகாந்த உத்தமௌஜாஷ வீரியவான் சௌபதோத்திரபதே யா சர்வ ஏவ மகாரதா. வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் புதல்வர்களும் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் வீரர்களே. இந்த வீரர்கள் அனைவரும் மிக சிறந்த வீரர்கள். இவர்கள் கிட்ட நம்ம படையை மிக கவனமா பாதுகாக்கணும். இல்லை என்றால் இவர்கள் நம்ம படையை மிகவும் சேதத்துக்கு உள்ளாக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியர் கிட்ட சொல்றாரு. இப்ப நம்ம அந்த வீரர்கள் பட்டியலை பார்ப்போம். மகா வீரர்கள் யாரு, மகாரதர்கள்லாம் யாரு, அதிரதர்கள்லாம் யாருன்றதை பார்ப்போம். அவர்கள் ஒருவராலும் யார் யார் கூட போரிடலாம், இது வரைக்கும் இந்த வீரர்கள்லாம் எந்தெந்த பட்டியலில் இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம வியூகங்களை பற்றி பார்த்துருவோம். நிறைய வியூகங்கள் இருக்குதுல்ல, சக்கர யூகம், கருட வியூகம், ஆமை யூகம், இப்படிப்பட்ட வியூகங்களை நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ரதர்கள், மகாரதர்களை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சக்கர வியூகம், மிகப்பெரிய வியூகம். இதுதான் நம்பர் 1ல இருக்கு. இந்த சக்கர வியூகத்தை கையாளக்கூடியவர்கள் யார் யாருன்றதை பார்ப்போம். சக்கர வியூகத்தை கையாளக்கூடியவர்கள் கிருஷ்ணர், அர்ஜுனன், துரோணாச்சாரியார், பரசுராமன், பிரத்யும்னன், அபிமன்யு. அபிமன்யுக்கு இந்த சக்கர யூகத்துக்குள்ள போக முடியும், ஆனா அவருக்கு வெளியே வர தெரியாது. மீதி பேர்னா இந்த சக்கர வியூகத்தை உருவாக்கவும் தெரியும், உடைக்கவும் தெரியும். கிரௌஞ்ச வியூகம், கொக்கு வடிவிலான படையமைப்பு கொண்ட வியூகம். கொக்குகளின் தலை மற்றும் கொக்கை சித்தரிக்கும் வலிமையான ஊடுருவும் மையத்துடன் பரந்து விரிந்த இயற்கை பக்கங்களை உருவாக்க படைகள் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த வியூகத்தை தான் கிரௌஞ்ச வியூகம் சொல்றாங்க. இந்த வியூகம் ரெண்டாவது இடத்துல இருக்கு. அதுக்கு அடுத்தபடி சர்ப்ப வியூகம், வளைந்து செல்லும் பாம்பு போன்ற வியூகம். அதுக்கப்புறம் மகாவியூகம், முதலை போன்ற வியூகம். அப்புறம் சகட வியூகம், வண்டி சக்கரம் போன்ற வியூகம். அதுக்கப்புறம் சுகர் வியூகம், பன்றி போல் உருவாக்கம். அதுக்கப்புறம் வஜ்ர வியூகம், இடி போல் வியூகம். அதுக்கப்புறம் கூர்ம வியூகம், ஆமை போன்ற வியூகம். அதுக்கப்புறம் கருட வியூகம், கருடன் போன்ற வியூகம். அதுக்கப்புறம் சுசி வியூகம், அதுக்கப்புறம் ஊசி போன்ற வியூகம், சுசி யூகம். அதுக்கப்புறம் சிம்ம யூகம், அதாவது சிங்கம் போன்ற யூகம். இதெல்லாம் வியூகங்கள். அதாவது வியூகம் வகுத்து இந்த படையை கவுக்கணும்னு சொல்றாங்களா, அதுக்கான வியூகங்கள் தான் இந்த வியூகங்கள் எல்லாம். இப்ப நம்ம படையில இருக்கிற ரதர்கள், மகாரதர்கள் இவங்களெல்லாம் பார்த்துருவோம். மகா மகாரதர்கள் ஒரே நேரத்துல 24 அதிமகாரதர்களை இவங்களால எதிர்க்க முடியும். இந்த மகா மகாரதர்கள் எத்தனை பேர் கூட, அதாவது ஒரே நேரத்துல ஒரு மகா மகாரதர்கள் எத்தனை பேர் கூட போர் புரியலாம்னா கிட்டத்தட்ட 207 கோடியே 3,60,000 போர் வீரர்கள் கூட ஒரே நேரத்துல இந்த மகா மகாரதர்களால போர் புரிய முடியும். இவங்க சாதாரண ஆள் கிடையாது. 207 கோடியே 3,60,000 போர் வீரர்கள் கூட இவங்க போர் புரிய முடியும். இந்த போர் புரியக்கூடிய வீரர்கள் யாருன்னு நம்ம பார்ப்போம். சிவன், பிரம்மா, விஷ்ணு, சக்தி, ஐயப்பன், கார்த்திகேயன், விநாயகர். இவங்க தான் மகா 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 மகாரதிகள். இவங்க எல்லாம் மகா மகாரதிகள். அதுக்கப்புறம் அதிமகாரதிகள். இந்த அதிமகாரதிகள் மகாரதிகள் கூட போர் புரியலாம். இவங்க ஒரே நேரத்தில் எத்தனை பேர் கூட போர் புரியுறாங்கன்றத பார்ப்போம். இந்த அதிமகாரதிகள் மகாரதிகள் கூட போர் புரியுறாங்க. ஒரு அதிமகாரதி 86,40,000 போர் வீரர்கள் கூட ஒரே நேரத்தில் போர் புரிய முடியும். நல்லா கவனிங்க, இந்த அதிமகாரதி 86,40,000 பேர் கூட ஒரே நேரத்தில் போர் புரிய முடியும். இந்த அதிமகாரதர்கள் யாருன்னா ராமர், கிருஷ்ணர், இந்திரஜித், அனுமன். இவங்க எல்லாம் அதிமகாரதர்கள். இதுக்கப்புறம் மகாரதர்கள் வராங்க. இந்த மகாரதர்கள் யார் யாருன்னு பார்ப்போம். இந்த மகாரதர்கள் ஒரே நேரத்தில் 7,20,000 பேருக்கு தான் ஒரே நேரத்தில் போர் புரிய முடியும். இவங்க யார் யாருன்னு பார்ப்போம். இந்த போர் வீரர்கள் அனைத்து வித ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடிய திறமை கொண்டவர்களாக இருப்பாங்க. இதுல வந்து அபிமன்யு, வாலி, அலம்புஷா, அங்கதா, அஸ்வத்தாமா, அத்திகயா, பிரிஷமா, கர்ணன், அர்ஜுனன், சுக்ரீவன், ராவணன், லக்ஷ்மணன், பலராமன், பகதத்தன், நரகாசுரன், கடோத்கஜன், பரதன், சத்ருகன். இவங்க அத்தனை பேரும் மகாரதர்கள். இவங்க ஒரே நேரத்தில் 7,20,000 பேர் கூட போர் புரியக்கூடியவர்கள். அடுத்த நிலை அதிரதர்கள். இவங்க வந்து ஒரே நேரத்தில் 60,000 வீரர்கள் கூட போர் புரியக்கூடியவர்கள். இந்த 60,000 பேர் கூட போர் புரியக்கூடிய வீரர்கள் யார் யாருன்னு பார்ப்போம். லவா, ஜராசந்தா, குஷா, கிருத்தவர்மா, பீமா, சல்யா, புருஷ்வரஸ், துருபதா, அகம்பனா, சாத்யகி, குந்திபோஜா, ஜாம்பவான், கீச்சகா, பிரஹத்ருக்மி, இத்யுமனா முதலியோர் அதிரதர்களாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரதர்கள். இந்த ரதர்கள் யாருன்னா ஒரே நேரத்தில் 5000 பேர் கூட போர் புரிவார்கள். இந்த ரதர்கள் ஒரே நேரத்தில் 5000 பேர் கூட போர் புரிவார்கள். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சகுனி, யுதிஷ்டிரன், நகுலன், சகாதேவன், ஜெயத்ரதன், சிகண்டி மற்றும் உபபாண்டவர்கள். இவங்க எல்லாம் 5000 பேர் கூட போர் புரியக்கூடியவர்கள். இவங்க பேர்னா ரதர்கள். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து அதுக்கப்புறம் கடைசியா வந்து அர்த்தரதன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த அர்த்தரதன் யாருன்னா, ஒரு வாள் ஒரு கேடயம் வச்சு ஒரே ஒரு நபர் கூட போர் புரியவர்கள். இவங்க தான் அர்த்தரதன். இந்த குரூப்ல தான் கர்ணனை பீஷ்மர் நிர்ணயிச்சாரு. அதனாலதான் அவர் மிகப்பெரிய கோவப்பட்டு, நான் அர்த்தரதனா, நான் ஒரு போர் வீரன் கூட போர் புரியவனான்னு சொல்லிட்டு கோபிச்சிக்கின்னு, இந்த மகாபாரத போர்க்களத்தில் பீஷ்மர் உயிரோடு இருக்கும் வரை நான் களத்துக்குள் வரமாட்டேன் என்று சபதம் மேற்கொண்டவர் கர்ணன்.
இந்த அர்த்தரதன் என்பது இதுதான்.
பாண்டவர்கள் படையில இப்பேற்பட்ட வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால இந்த வீரர்களெல்லாம் நம்ம கவனமா கையாளணும் ஆச்சாரியாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்த பதம் ஏழாவது பதத்துல என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்ப்போம்.